யார் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் பயங்கரவாதிக்கு எதிராகவே யுத்தம் செய்தோம். சகோதர தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல என்பதை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன்.
இறுதிப் போர் தொடங்கிய இடம்.
30 வருஷ பயங்கரவாதம் காரணமாக இந்த நாட்டில் எல்லோரும் மிகவும் வேதனை பட்டார்கள். முக்கியமாக எமது தமிழ் சகோதர மக்கள் பட்ட கஷ்டம், நஷ்டம், வேதனை, சோதனை சொல்ல முடியாது. அன்று பயங்கரவாதம் தீராமல் இருந்தால் இந்த நாட்டில் இன்னும் இன்னும் பல அழிவுகள் உண்டாய் இருக்கும், பல உயிரால் இல்லாமல் போய் இருக்கும். யார் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் பயங்கரவாதிகளுக்கு எதிராகவே யுத்தம் செய்தோம். சகோதர தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல என்பதை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். வெளிநாட்டில் வாழும் தீவிர போக்குள்ள சிலர் மீண்டும் இந்த நாட்டில் பயங்கரவாதம் உருவாக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டின் தலைவன் என்ற வகையில் நான் அதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்க மாட்டேன் என்று எல்லோரும் பயம் சந்தேகம் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும்.
என்றும் தனது உரையில் குறிப்பிட்டார்.